வன பத்திரகாளி அம்மன் இது மேக்கரையில் இருக்குது. இது எப்படி போகிறதுன்னு வழி கேட்டிருக்கீங்க. இது ரொம்ப இவங்க வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க. இவங்க வந்து வெட்டார வெளியில் தான் இருக்காங்க. கொஞ்சம் மலை பிரதேசம் இது. இதெல்லாம் ஓப்பன் ப்ளேஸாக இருக்கும் எல்லாமே. இங்கே எதுவும் ஓப்பனாக இருக்கும், எதுவும் இருக்காது. மழை பெஞ்சால் நம்ம மலையில் தான் தரிசனம் பண்ணணும். நாங்கள் போயிருந்தப்போ மழை பெஞ்சிச்சு, நிறையா மழை பெஞ்சிச்சு. நாங்கள் மழை தான் மழையில் தான் தரிசனம் பண்ணணும். இது எப்படி வழின்னா உங்களுக்கு வந்து செங்கோட்டை போயிடணும். இது வந்து தென்காசி மாவட்டம் தான். ஆனால் தென்காசிலேருந்து போனீங்கன்னா ரொம்ப தூரமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ட்ரெயினில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் சரி, செங்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலும் சரி, இல்லை ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினாலும் சரி, அங்கேருந்து பண்பொழி, அங்கேருந்து பண்பொழிங்கிற ஊருக்கு நம்ம போகணும். இங்கே ரயில்வே ஸ்டேஷனில் ரயில்வே ஸ்டேஷன் கொஞ்சம் தூரம் நடந்தோம்னா பஸ் வரும், அங்கேருந்து போகலாம். இல்லை பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் பஸ் இருக்குது. பண்பொழிங்கிற ஊரில் போய் இறங்கிடணும். அங்கே இறங்கிட்டு மேக்கரைக்கு பஸ் வரும். மேக்கரைன்னு போட்டே வரும் பஸ்ஸு. அந்த மேக்கரை வண்டியில் ஏறி நம்ம போனோம்னா மேக்கரையில் இறங்கிடணும். மேக்கரையில் இறங்கிட்டு அங்கே கொஞ்சம் மேக்கரையில் பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு கொஞ்சம் தூரம் முன்னாடி நடந்து போனோம்னா லெஃப்ட்டில் கொஞ்சம் முன்னாடி நடந்து போனோம்னா ரைட்டில் கட் ஆகும். ரைட்டில் கட் பண்ணி உள்ளே போகணும். உள்ளே கொஞ்சம் தூரம் ஒரு மூணு கிலோமீட்டர் நடந்து போகணும். அது ரொம்ப ரோடு நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் போக போக கொஞ்சம் மலையிலலாம் கொஞ்சம் ஏறி போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்கும். அந்த வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ நடந்து போகிற வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். அதை பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இதான் உங்களுக்கு செங்கோட்டை போனீங்க போனீங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வழியும் கொஞ்சம் சீக்கிரமாக போக முடியும். ஆ நீங்களும் போயிட்டு வாங்க, போய் பாருங்கள். போகிறதுக்கு முன்னாடி அங்கே ஃபோன் பண்ணி சொல்லிட்டு போகணும். நான் என்ன ஃபோன் நம்பரு கொடுக்குறேன், அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு போங்க. கால் பண்ணிட்டு போனீங்கன்னா என்றைக்கு வரீங்கன்னு சொல்லிட்டு போனோன்னா அங்கே வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணாமல் போனீங்கன்னா அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படி யாரும் இல்லைன்னா கூட நீங்கள் அம்மாவை தொடக்கூடாது. அது அங்கே பூஜை பண்ணுறவங்க மட்டும் தான் தொடணும். நீங்கள் கீழே அங்கே வச்சு நீங்கள் நீங்கள் அவசியம் பண்ணிவிட்டு உங்கள் வேண்டுதலை வச்சுட்டு வரலாம். இது அமாவாசை அமாவாசை கொஞ்சம் ஸ்பெஷல் பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் அப்போ போனீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். நாங்கள் அமாவாசை டயத்தில் தான் போயிருந்தோம். அமாவாசை போய் அன்னைக்கு போயிருந்தோம். மழை நிறையா மழை பெஞ்சிச்சு. அங்கே குளிக்கிறோன்னா கூட மேலே அங்கே அருவி இருக்குது, அதில் நீங்கள் குளிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் மட்டும் போடுங்க, உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. அவங்க ரிப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வாய்ஸ் மெசேஜ்லேயே பேசிவிட்டு அதுக்கப்புறம் போங்க. நன்றி.